பிரியமானவர்களே, இன்றைக்கும் நெகேமியா 13வது அதிகாரத்தில் 17வது வசனத்தை நாம் சற்று தியானம் பண்ணுவோம். அதில் நெகேமியா சொல்கிறாரு, ஓய்வு நாளை பரிசுத்த குலைச்சல் ஆக்காத படிக்கு. அந்த வார்த்தை, ஓய்வு நாளை பரிசுத்த குலைச்சல் ஆக்காத படிக்கு நம்ம ஜாக்கிரதையாய் இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, நமக்கு தேவன் கொடுத்த 10 கற்பனைகளில் ஒன்று ஓய்வு நாளை பரிசுத்த குலைச்சல் ஆக்க வேண்டாம். அது மனமகிழ்ச்சியின் நாள். தேவனுக்கு நன்றி சொல்லி அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும் நாள். இந்த நெகேமியா யாரை ரொம்ப கண்டிக்கிறார்னா, வர்த்தகர்களையும் வியாபாரிகளையும் கண்டிக்கிறார். ஏன்னா அவங்க தான் சுமையை கொண்டு வந்து விற்க வர்றாங்க, மீன் விற்க வர்றாங்க, அதுக்கப்புறம் பொதி சுமந்துட்டு வர்றாங்க, தானியங்களை விற்க வர்றாங்க. இந்த மாதிரி நிறைய காரியங்களை அவங்க என்ன பண்ணுறாங்க, சுமந்து கொண்டு வந்து இங்கே வந்து வியாபாரம் செய்கிறார்கள். இன்றைக்கும் கூட பாருங்களேன், ஓய்வு நாளில் நம்ம சர்ச்சுக்கு போகிறோம், ஆண்டவரை ஜெபம் பண்ணுறோம், சர்வீஸ் அட்டன் பண்ணுறோம். அடுத்து நேராக நம்ம கால் எங்கே போகுது? கறி கடைக்கு தான் போகுது. வாங்கிட்டு வந்து வீட்டில் சமையல் பண்ணி நம்ம சாப்பிட்றோம். ஆனால் எனக்கு நான் ECI சர்ச்சில் மதுரவாயிலில் தான் நான் ரட்சிக்கப்பட்டேன். அப்போது பாஸ்டர் ஜேம்ஸ்னு இருந்தார். அவர் சொல்லுவார், என்னுடைய மனைவி அவங்க ஹார்ட் பேஷண்ட்டு, ஒரே ஒரு குழந்தை தான் பிறந்தது. அந்த பையன் இப்போ ஊழியம் பண்ணுறான். ஐயா பாஸ்டர் ஐயா இறந்துட்டார். அந்த அம்மாவும் நாங்கள் போய் அவங்களும் சின்ன வயசில் கொஞ்ச நாளில் இறந்துட்டாங்க. அவங்க என்ன செய்வாங்களாம், சனிக்கிழமையே மீன் வாங்கி மீன் குழம்பு வச்சுருவாங்களாம். ஞாயிற்றுக்கிழமை அவங்க வேற எந்த வேலையும் பார்க்க மாட்டாங்களாம். சாதம் கூட ஆக்கி பழைய சோறு கூட ஊற்றி வச்சுருவாம்மா சில நாள் அப்படின்னு சொல்லுவார். உண்மையிலேயே அவங்க தேவனுக்கு பிரியமான நடந்தாங்க. அல்லேலூயா. ஏன்னா கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு நாம் கீழ்ப்படியும் போது ஆசீர்வாதம். அவங்களுக்கெல்லாம் ஹார்ட் பேஷண்ட்டுக்கு குழந்தையே பிறக்காதுன்னு சொன்னாங்களாம். ஆனால் அந்த குழந்தை பிறந்து, ஆண் குழந்தை பிறந்து அது இன்னைக்கு ஊழியம் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஹல்லேலூயா. ஓய்வு நாள் அன்னைக்கு நிறைய பிஸ்னஸ் மேன், நான் கூட எங்களுக்கு ஜெபம் பண்ண வரும்போது நான் சொல்லுவேன், ஞாயிற்றுக்கிழமை கடை திறந்து வச்சுருக்கீங்களா, தயவு பண்ணி திறந்து வைக்காதீங்க. ஏன்னா வியாபாரிகள் தான் காலையிலேருந்து சாயந்தரம் அவங்க என்ன நினைக்கிறாங்க, சண்டே தான் பிஸ்னஸ்ன்னு நினைக்கிறாங்க. ஆனால் சிலர் வைராக்கியமாக இருப்பாங்க. அவங்க என்ன செய்வாங்க தெரியுமா, ஞாயிற்றுக்கிழமை சபைக்கு போயிட்டு வந்துட்டு மத்தியானத்துக்கு மேலே கொஞ்சம் நேரம்ன்றாங்க. சிலர் சண்டே ஓய்வு நாள் அன்னைக்கு கடையை திறக்க மாட்டாங்க. அது யாருன்னா தேவனுக்கென்று வைராக்கியமாய் வாழ்பவர்கள், கர்த்தருடைய வசனங்களுக்கு நடுங்குபவர்கள் திறக்க மாட்டாங்க.
ஆனால் ஒருத்தர் சொன்னார், நான் வந்து ரட்சிக்கப்படாததுக்கு முன்னாடி சண்டே கடை வச்சுருந்தேம்மா, ஆனால் ரட்சிக்கப்பட்ட பிறகு நான் காலையிலையும் சாயந்தரமும் நான் எப்பயுமே நான் ஆலயத்துக்கு நான் கடந்து போயிடுவேன், அன்றைக்கி நான் கடை திறக்க மாட்டேன். ஆனால் அதிசயம் என்னன்னா, அந்த 7 நாட்களில் எனக்கு வர்ற வருமானம் அந்த 6வது நாளே எனக்கு வந்துடுதுமா, அதை விட கூடயே வந்துடுதுமான்னாரு. அல்லேலூயா. இதுதான் நம் தேவன் அற்புதர். அவர் இருதயங்களின் நினைவுகளை ஆராய்ந்து அறிகிறார். தேவனுக்காக நீங்க எதுனாலும் ஒன்று வைராக்கியம் பாராட்டினீங்கன்னா அவர் உங்களை கைவிடவே மாட்டார். பிரியமானவர்களே, கருத்தாய் கவனிப்பார் நம்மளை. நமக்கு நன்மை செய்யும்படி அவர் காத்திருப்பார். இது உண்மை. ஆனால் அதையும் மீறி ஞாயிற்றுக்கிழமையெல்லாம் போயிட்டு வந்தவங்க வந்து என்ன சொல்லுவாங்க தெரியுமா? நாங்கள் நிறையா சம்பாதிக்கிறோம், ஆனால் ஓட்ட புத்தரில் போனது மாதிரி எல்லாமே போயிடுது, எங்களுக்கு என்னன்னே தெரியல, நிறையா கடனில் இருக்கோம்பாங்க. கர்த்தருக்கு கீழ்ப்படிஞ்சால் ஆசீர்வாதம். ஓய்வு நாட்களை குறித்து மிகவும் பயபக்தியாக இருக்கும் ஆண்டவர்களே. இன்றைக்கி பிசாசு பார்த்தீங்களா, ஓய்வு நாளப்போ தான் எல்லா கவர்மெண்ட் எக்ஸாம் வைக்கிறான். அதுக்குன்னு போகாமல் இருக்க முடியாதுல்ல, அதுக்கு போகத்தான் செய்கிறாங்க. முக்கியமான தேர்வுகள் எல்லாம் சண்டே தான் நடக்குது. அதுக்கு சூப்பர்விஷன் வேறு போடுவாங்க. நான் எதனாலும் ஒரு சாக்கு சொல்லி சூப்பர்விஷன் போகிறதுலேருந்து நான் தப்பிப்பேன். சண்டே ஞாயிற்றுக்கிழமை நம்மளுடைய முழு ஆத்துமாவை தாழ்த்துன்றார். எதுக்கு அந்த நாள் ஓய்வுன்றது? எதுக்கு? ரெஸ்ட் எடுத்து தேவனிடத்தில் நாம் நம்மை ஒப்பு கொடுத்து தேவனுடைய அன்பை தெரிந்து நாம் நம்மை தாழ்த்த வேண்டுமா? நம்ம இல்லை, நம்ம ஆத்துமாவை தாழ்த்தணுமா? அதுக்கு தான் அந்த ஓய்வு நாளா. அதை மனமகிழ்ச்சி நாளாய் நம்ம எண்ணணுமா? ஹாப்பி டே. லீவுன்னா மனமகிழ்ச்சி தான் எல்லாருக்கும், ஹாப்பி டே. அதுலேயும் தேவனோடு நாம் இருக்கின்ற அந்த மனமகிழ்ச்சி, ஹல்லேலூயா. அதை பரிசுத்தமாக எண்ணி, ஒருவேளை இந்த வீடியோ பார்த்து கொண்டு இருக்கிற பிஸ்னஸ்மேன் யாராவது இருந்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் பிஸ்னஸ் பண்ணாங்கன்னா கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்து பாருங்கள். ஞாயிற்றுக்கிழமை மட்டும் உங்களோட பிஸ்னஸை கடை திறக்கிறதா இருந்தால் அதை திறக்காதீங்க. நீங்கள் வியாபாரத்துக்கு போகிறதா இருந்தால் நீங்கள் அதை போகாதீங்க. சனிக்கிழமை வரைக்கும் நீங்கள் ஒப்பு கொடுத்து பாருங்கள். கர்த்தர் நிச்சயமாகவே அவர் அற்புதம் செய்வார். அந்த அந்த வருமானம்லாம் நமக்கு முதல்ல வர வைப்பார். இது வந்து தேவன் மேலே 100க்கு 100 தேவனை சார்ந்து இருக்கிறவங்க இதை செய்வாங்க, மற்றவங்க செய்ய முடியாது. வரம் பெற்றவர்களே ஒளியன்றார்ல ஆண்டவர். அதுபடி தேவனிடத்தில் 100க்கு 100 அன்பு வைத்தவர்கள் நிச்சயமாக ஓய்வு நாள் அன்றைக்கு அது தேவனுடையமே அவங்க வந்து சந்தோஷமாக இருப்பாங்க. ஆனால் எனக்கு தெரியாது பிரியமானவர்களே, என்னோட திருமணம் எனக்கு அப்போ ஆண்டவரோட நான் அறியாதனால என்னுடைய திருமணமே ஞாயிற்றுக்கிழமை தான் நடந்தது. ஆனால் அதற்காக நான் இப்பொழுதும் தேவனிடத்தில் நான் மன்னிப்பு கேட்பேன். தெரியாமல் நடந்துருச்சு, என்னை மன்னிச்சுக்கிங்கப்பா.
அறியாது செய்த தவறுக்கு தண்டனை இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனால் தெரிந்து கொண்ட பிறகு நம்ம பிள்ளைங்களுக்கு வைக்கிறதோ, நம்ம ஒரு நல்ல நாள் வைக்கிறதோ வைக்கக்கூடாது. நான் வைக்க மாட்டேன். பொண்ணு எந்த விஷயமா இருந்தாலும் சண்டே அந்த பேச்சு பேசாதீங்க. முடிந்தால் எந்த நாள்னாலும் சரி, அந்த 6 நாளையில் ஒரு நாள் ஓகே, சண்டே மட்டும் அந்த பேச்சு வைக்கக்கூடாது. மற்ற நல்ல காரியங்கள் இது எதுவுமே அப்போ நம்ம நினைக்கிறோம் நல்ல காரியங்கள்னு. நல்ல காரியம் எது? ஓய்வு நாள் அன்றைக்கு தேவனிடத்தில் நம்மை தாழ்த்தி, நம்ம ஆத்மாவை தாழ்த்தி தேவனை சார்ந்து கொண்டு அவருடைய சமூகத்தில் அவரில் களி கூறுவது தான் நல்ல நாள். ஓய்வு நாளை நாம் பரிசுத்தமாய் ஆசீர்ப்போம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதித்து அளவில்லாத நன்மையினாலும் கிருபையினாலும் நம்மை நிரப்புவாராக. God bless you.